அர்ஜுன்,
ஆ,
இங்க வாயேன்.
என்ன பவி?
இன்னைக்கு ஈவினிங் டான்ஸ் இருக்குல்ல,
ம்,
அதுல நான் உன் கூட ஆடல.
ஏன் பவி, என்னாச்சு? நல்லா தானே ப்ராக்டிஸ் பண்ணோம்.
இல்ல அர்ஜுன், எனக்கு இந்த பேர் சேர்ந்து ஆடினா நல்லா இருக்குமான்னு தெரியல. அதனாலதான் நானும் மனோவும் சேர்ந்து ஆட போறோம்.
என்ன
என்ன மனோ, நீ ரெடி தானே?
ஓ, ஆ ஓகே, டபுள் ஓகே.
ம்.
என்ன டபுள் ஓகே? பொளந்துருவோம் உன்ன. என்ன பவி இப்படி திடீர்னு வந்து பேர மாத்திர? நம்ம ஆடினா தானே நல்லா இருக்கும்.
ஐயோ
இவங்க யாராவது என் கூட ஆடக்கூடாதுன்னு உன்னை கம்பல் பண்ணாங்களா?
இல்ல அர்ஜுன், அப்படிலாம் யாருமே எதுவும் சொல்லல. இது நானே எடுத்த முடிவுதான். சாரி, மனோ கூட நான் டான்ஸ் ஆடுறேன். வா மனோ, நம்ம போலாம்.
ஏ பவி நில்.
ஏய் நில்லு. ஏண்டா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? அவளே உன் கூட ஆட முடியாதுன்ட்டு போறா, அவ பின்னாடி போய் போற. ச்சே, ஏன் பையன்டா நீ? சிங்கம் மாதிரி இருப்பேன்னு நினைச்சா அவகிட்ட போய் அசிங்கமா கெஞ்சிக்கிட்டு இருக்க. அவ யார் கூட வேணா ஆடி தொலையட்டும், நீ சும்மா இரு. புரியுதா?
மாம்ஸ், நீ வேணான்னு சொல்லிட்டு போறா. அந்த டான்ஸ் ஃபங்க்ஷனே நமக்கு தேவையில்ல. நீ ஏன் கூட இரு. வா மாம்ஸ்.